இன்று வாக்குத்தத்தமாக கர்த்தர் உங்களிடத்திலே சொல்லுகிறார், நான் உனக்கு நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று நீங்கள் நம்பிக்கையோடு சொல்ல வேண்டும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் சிந்திக்கின்ற நீதிமொழி வசனம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். இந்த வசனம் சொல்லுகிறதை கேளுங்க. கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கி கொள்ளாதபடி காப்பார். எத்தனை ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்த வசனம் பாருங்க. கர்த்தர் உங்கள் நம்பிக்கையாயிருந்து. இதுவரைக்கும் யார் உங்களுக்கு நம்பிக்கையாக இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் யார் யாரையோ நம்பி இருக்கலாம். அவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுறத போல இருந்திருக்கும். ஆனால் ஹெல்ப் பண்ண முடியாமல் எல்லாரும் உங்களை தனிமையில் விட்டு விட்டு சென்று இருக்கக்கூடும். அப்படி இன்றைக்கு நீங்கள் உட்கார்ந்து எனக்காக இது யார் செய்வா அப்படின்னு நீங்கள் சிந்தித்து கொண்டு அந்த காரியத்தை குறித்து குழப்பத்தோடு பயத்தோடு நடுக்கத்தோடு நீங்கள் உட்கார்ந்திருப்பீர்களே ஆனால் இன்று வாக்குத்தத்தமாக கர்த்தர் உங்களிடத்திலே சொல்லுகிறார், நான் உனக்கு நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று நீங்கள் நம்பிக்கையோடு சொல்ல வேண்டும். கர்த்தர் உங்கள் நம்பிக்கையாயிருந்து. இரண்டாவது, உங்கள் கால் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு காப்பாராம். எப்பங்க கால் சிக்கிக்கொள்ளும்? எப்போ பார்க்கும்பொழுது உங்களை அறியாமல் யாராவது ட்ராப் பண்ணி அங்கே பொறி கண்ணி பொறி வச்சுருப்பாங்க. இல்லை நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ளாக போய் சிக்கி கொண்டு இருக்கக்கூடும் இன்றைக்கி. இல்லை இந்த ஒரு சூழலிலே தவறான முடிவெடுத்து சிக்கலில் இருக்கக்கூடும். ஆனால் இன்னைக்கு க கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் கால் சிக்கி கொள்ளாதபடி நான் உன்னை காப்பேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நமக்கு எல்லாரும் அறிந்த வசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பனிரெண்டாவது வசனம், உன் பாதம் கல்லிலிடாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்று சொல்லி, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவர் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவான் என்று சொல்ல சொல்லப்படக்கூடிய அந்த சங்கீதத்திலே உங்கள் பாதம் கல்லிலிடாதபடிக்கு உங்கள் கால் சிக்கி கொள்ளாதபடிக்கு ஆண்டவர் காக்கின்றவராயிருக்கின்றார். அப்படி இருக்கும்பொழுது நம்முடைய வாழ்க்கை எப்படி தெரியுங்களா இருக்கும்? இருபத்தி மூன்றிலிருந்து அந்த வசனங்களை வாசித்து பார்க்கும்பொழுது, அப்பொழுது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது, நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய், நீ படுத்து கொள்ளும்போது உன் நித்திரை இன்பமாயிருக்கும், சடுதியான திகிலும் துஷ்டர்களின் பாழ்கடிப்பும் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம். கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பார். எத்தனை வாக்கியம் பாருங்க, எத்தனை ஒரு அருமையான வாக்கியம் பாருங்க. பிரியமானவர்களே, இது தான் ஞானம், வேற ஒன்றும் இல்லை. ஆண்டவர் சொல்கிறாரு, நான் இருக்கிறேன், நீ ஏன் இப்படி அப்படின்னு ஓடிட்டு இருக்க, பயத்தோடு உட்காந்து இருக்க, பயத்தோடு நடக்கிற, பயத்தோடு படுக்கிற, படுத்தாலும் தூக்கம் வரலை, உன் நித்திரை இன்பமாய் இருக்கும், சடுதியிலே திகில் வரும் நீ பயப்படுற, துஷ்டர்களின் பாழ்கடிப்பு வரும்போது நீ அஞ்ச வேண்டாம். கர்த்தர் உங்கள் நம்பிக்கையாயிருந்து உங்கள் கால் சிக்கி கொள்ளாதபடி பாதுகாப்பார். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எத்தனை அருமையான ஞானத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கீங்க கர்த்தாவே. நீங்கள் எங்கள் நம்பிக்கையாக இருக்கும்போது எங்கள் கால் சிக்கிக்கொள்ளாதபடி நீர் பாதுகாப்பீர் என்கின்ற வாக்குத்தத்தத்திற்காக நன்றி சொல்லு செலுத்துகிறோம். என்னோடு கூட ஜெபிக்கிறவர்கள் நம்பிக்கை இழந்து இருப்பார்களே, ஆனால் நீ நம்பிக்கையாக இருந்து காத்து கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.